வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி நம்ம பதிகம் இருபது, திருமுறையில் பதிகம் இருபது, மாணிக்க வாசகனார் பொன்னை எண்ணங்களில் சிவபெருமானை ஆழமாக நிறுத்தி ஆழ்ந்த உறக்கத்தில் உள்ள உயிர்களை பிறப்பு இறப்பு என்னும் இரு வினைகளை அகன்றும் வண்ணம் அகத்தில் பெருமானை எழுப்புவதாக எண்ணி ஐந்து கரணங்களிலும் ஒருமுகப்படுத்தி போற்றி என் வாழ்நாள் முதல் ஆகிய பொருளே என்று திருப்பள்ளி எழுச்சி எனும் பாடல். போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கு அருளும் அருள் மலரும் எழில்நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்று இதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, ஏற்று உயர்கொடி உடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருள்வாயே. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது. உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயனக் கடிமலர் மலர மற்றும் அண்ணலம் கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவை ஓர் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒரு படுகின்றது விருப்போடு நமக்கு தேவ நல் செறி கழல்தாள் இணை காட்டாய் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. யாவரும் அறிவு அறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருள்வாயே. இன்னிசை வீணையர் யாழினர் ஓர்பால் இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால் துன்னிய பிணைமலர் கையினர் ஒருபால் தொழுகையார் அழுகையார் துவல் கையர் ஒருபால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால் திருப்பெருந்துறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பூதங்கள் தோன்றும் நின்றாய் எனில் அல்லால் போக்கு இளன் வரவு இலான் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உன்னை கண்டு அறிவாராய். சீதம் கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எமை ஆண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளியில் எழுந்தருளாயே.
பப்பு அறவிட்டு வந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்து அறுத்தார் அவர் பலரும் மைப்பு உறு கன்னியர் மானிடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்புறு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை சிவபெருமானே, இப்பிறப்பறுத்து எமையாண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அது பழசுவை என அமுது என அறிந்தற்கு அரிது என எளிது என அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தர கோசமங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா, எது எமை பணி கொள்ளுமாறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்று அறிவார் பந்து அணை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரணி செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழுப்பு அடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. வன் திருப்பெருந்துறையாய் வழி அடியோம் கண்ணகத்து நின்று களித்தரு தேனே கடல் அமுதே கரும்பே விரும்பும் அடியார் என் அகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோமே அவமே இந்த பூமி சிவன் உய்யக் கொள்கின்ற ஆறு என்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விரும்பி எய்தவும் அலறவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய்க்கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருள்வாயே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.